மேன்மை என்ற தலைப்பை எடுத்துக்கொள்வோம். குருதான் பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன். உண்மையில் குருவே பரபிரம்மம். அப்படிப்பட்ட குருவை நான் வணங்குகிறேன் என்று ஒரு சமஸ்கிருதம் ஸ்லோகம் சொல்லும். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று குருவினுடைய பெருமையினை நாம் உணரலாம். ஆசிரியர்கள், குரு என்று இரண்டு சொற்கள் உண்டு. இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. ஆசிரியர்னா யாருங்க? நாம இந்த உலகத்துல வாழ்வதற்கு, வாழ்வாங்கு வாழ்வதற்கு நமக்கு தேவையான அடிப்படையான கல்வியை, அதாவது மொழியை, எண்களை, எழுத்துக்களை, இன்ன பிற கலைகளை கற்றுக் கொடுப்பவர்கள் தான் ஆசிரியர். ஆசிரியர்னாலே ஆசு இரியர். ஆசி என்றால் குற்றம், இரியர் என்றால் இல்லாதவர்கள் என்று பொருள். ஆசிரியர்கள் குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் குரு என்பவர் இந்த உயிர் உய்வதற்கு, இந்த ஆன்மா நல்ல நிலை அடைவதற்கு வழிகாட்டுபவர், ஆன்மீக மேம்பாட்டிற்கு உறுதுணையாக இருப்பவர், மனிதனுடைய மனதில் மண்டி கிடக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றுபவராக குரு இருக்கிறார். நம்முடைய ஈகோவை, தன்முனைப்பை, அகந்தையை அகற்றுபவர் குருவாக இருக்கிறார். குரு என்றால், கு என்றால் இருள் என்றும், ரூ என்றால் விரட்டுபவர் என்றும் சொல்லுவார்கள். நம் மனதில் உள்ள அழுக்கு என்ற இருளை அகற்றி ஒளியேற்றுபவரே குரு. குருவை நாம் எப்படி அடைவது? நம்முடைய அறிவு நிலைக்கு ஏற்றவாறு, மனப்பக்குவத்துக்கு ஏற்றவாறு நமக்கான குரு வருவார் என்கிறது சாஸ்திரம். இந்த அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில சொல்லுவார், உருவாய் அருவாய் உளதாய் இல்லதாய், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அவர் இறைவனையே குருவாக வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் சொல்றார். நமக்கு இந்த பிறவியில் குருவாக வந்து நமக்கு அருள் புரிந்திருப்பவர் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற மகானாக வேதாத்ரி மகரிஷி அவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு குருவாக அமைந்தது நாம் பெற்ற பேறு. இல்லறத்தை நல்லறமாக்க நல்வழி காட்டிய மகான் வேதாத்ரி மகரிஷி. புதியதொரு இறை தத்துவத்தை, பிரம்ம ஞானத்தை நமக்கு கற்றுத் தந்தவர் மகரிஷி அவர்கள். வாழ்க்கை சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வுகளை தீர்க்கமாக சொல்லி தந்த மகான். வாழ்வில் எதிர்படும் பிரச்சனைகளுக்கெல்லாம் அதை தீர்ப்பதற்கான சூத்திரங்களையும் எளிமையாக சொல்லிக் கொடுத்தவர். உடலை பேணிக்காக்க உடற்பயிற்சி முறைகளை தந்தார். உயிரை காக்கும் காயகல்பத்தை தந்தார்.
மனதின் அலைச்சுழலை குறைத்து இறைநிலையை நாம் உணர்வதற்கு ஏற்ற பல தியான முறைகளையும் வகுத்து கொடுத்தவர் மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். குருவை பற்றி திருமூலருடைய ஒரு பாடலை நாம் அடிக்கடி சிந்திப்பது நல்லம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்கிறார் திருமூலர். அதாவது திருவினுடைய நாமத்தை சொல்வது தெளிவா, வார்த்தைகளை கேட்பது நன்று, அதைவிட திருவினுடைய உருவை சிந்தித்தல், அதாவது அவர் சொல்லிய செய்திகளை, அவர் நமக்கு தந்த பாடங்களை, காட்டிய வழிகளை மனதில் சிந்திப்பதுதான் மிகச்சிறந்த வழி. அதுதான் நம்மை உய்விப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். பல பேரு ஓதி உணர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், சிலர் மட்டுமே உணர்ந்து ஓதியவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய மகரிஷி அவர்கள் இறை தத்துவத்தை தவத்தின் மூலம் உணர்ந்து, அவர் உணர்ந்தவற்றை நமக்கெல்லாம் எடுத்து தந்து உணர்ந்து ஓதியவராக நமக்கு இருக்கிறார் மகரிஷி அவர்கள். உலகிலே ஓரறிவு தொடங்கிய உயிரினம் முதல் ஆறறிவான மனிதன் வரலும் பரிணாமத்திலே வளர்ந்திருக்கிறோம். மனிதனுக்கு மனம் என்ற மாபெரும் ஆற்றல் அமைந்திருக்கிறது. இந்த மனதினை மேம்படுத்தக்கூடிய, உயிரை உய்விக்கக்கூடிய ஒரே செயல் குருவினுடைய தொடர்பால் தான் நாம் நல்ல வாழ்வை வாழ்வாங்கு வாழ முடியும். இதை மகரிஷி அவர்கள் ஒரு பாடலிலே சொல்லியிருக்கிறார். தந்தைதார் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை என்கிறார். இந்த உயிர் உய்வதற்கு, நாம் மேம்பாடு அடைவதற்கு, ஆன்மீகத்தில் உயர்வதற்கு குருவினுடைய சேர்க்கை, குருவினுடைய தொடர்பு அவசியம் என்பதை இந்த பாடலிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். குருவின் ஆற்றல் தான் நம்மை வழிகாட்டி நம்மை மெய்ப்பொருளை நோக்கி அழைத்துச் செல்லும். ஆன்மீக பாதையில் நாம் முன்னேற முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் முன்பெல்லாம் சொன்னார்கள், குரு இல்லாத வித்தை பாழ் என்று. நம்முடைய மகரிஷி அவர்கள் இந்த மனித குலம் உய்வதற்கான அனைத்து வழிமுறைகளையும் எடுத்து கொடுத்திருக்கிறார். உடல் நலமா இருக்கணும் அப்படின்பதற்காக உடலுக்கான உடற்பயிற்சி முறைகள், உயிர் மேம்பாடு அடைவதற்கான காயகல்ப பயிற்சி முறைகள், மனதை மேம்படுத்துவதற்கான தவ முறைகள், இன்னும் மனதனுடைய அருகுணங்களிலிருந்து மனிதர்கள் விடுபட்டு ஒரு முழுமையான வாழ்வை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக அகத்தாய்வு முறைகளெல்லாம் வகுத்து கொடுத்தவர்கள் நம்முடைய மகரிஷி அவர்கள். ஆகவே அந்த குருவை நாம் சிக்கன பிடித்து முன்னேற வேண்டும். அதாவது குருவை வந்து அடிக்கடி மாற்றிக்கொள்பவர்களாக இருக்கிறார்கள். அப்படி மாற்றிக்கொள்வது என்பது சரியான வழிமுறை அல்ல. ஒரு குருவை பின்பற்றி அவர்கள் வழியில் நடந்தால்தான் நம்முடைய ஆன்மீக முன்னேற்றம் நடக்கும். நினைத்து பாருங்கள், உங்களால் இரண்டு படகில் பயணம் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதே போல்தான் இரண்டு மூன்று குருக்கள் உங்களுடைய பாதையை வகுக்க முடியாது. நம்முடைய குருவின் வாழ்வே ஒரு மிகப்பெரிய தவமாக இருந்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தோம்னா, இளம் வயதுல அவர்களுக்கு கடவுள் யார், வறுமை ஏன் ஏற்படுகிறது, இன்ப துன்பம் ஏன் ஏற்படுகிறது என்ற அடிப்படையான கேள்விகள் மகரிஷி பாலகனாக இருந்த போதே அந்த உள்ளத்தில் எழுந்தது. எதையும் பகுத்தறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நாட்டம் மகரிஷி அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அவருடைய வாழ்க்கை என்பது ஆரம்ப காலத்தில் இளம் வயதில் வறுமையில் அடிபட்டதாக இருந்தது. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்றார் ஔவையார். மகரிஷி அவருடைய இளம் வாழ்க்கை வறுமை மிகுந்ததாக இருந்தது. ஆறு பெண் குழந்தைகளுக்கு பிறகு ஏழாவதாக பிறந்த ஒரு ஆண் குழந்தையும் இறந்த பிறகு எட்டாவதாக தவமிருந்து பெறப்பட்ட குழந்தைதான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் பெற்றோர்களுக்கு. என்றாலும் கூட அவர்கள் பெற்றோரின் வறுமையின் காரணமாக இளம் வயதிலேயே அவர் தறி நெய்யக்கூடிய அந்த செயலுக்கு அவர் ஆட்படுத்தப்பட்டார். ஒரு சம்பவம் நீங்கள் அடிக்கடி கேட்ட ஒன்றுதான். ஆனால் எத்தனை முறை இதை கேட்டாலும் கூட நம் மனதை விட்டு நீங்காத சம்பவம். பத்து பதினோரு வயதில் ஒரு பாலகனாக தறி நெய்து கொண்டிருக்கிற போது அன்னை வந்து உணவளிப்பதற்காக அழைப்பார். அன்று ஒரு நாள் காலம் ஆகிவிட்டது, வயிறோ பசிக்கிறது, அன்னையிடமிருந்து அழைப்புவில்லை. என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக தறிக்குழியிலிருந்து எழுந்து அந்த குடிசைக்கு செல்கிறார் வேதாத்ரி மகரிஷி சிறுவனாக இருந்த பொழுது. அங்கே தாய் தந்தையிடம் கண்ணீர் மல்க சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் மிகப்பெரிய பாவியாகிவிட்டேன், அரிதின் முயன்று தவமிருந்து பெற்ற பிள்ளைக்கு ஒரு சோடுதலை கூழ் கூட கொடுக்க முடியவில்லையே என்று அவர் வருந்துவதை பார்க்கிறார்.
அந்த தாயின் வருத்தத்தை காண்கிறார் மகரிஷி. தந்தை தேற்ற முடியாமல் அவரும் அழுவதை பார்க்கிற போது மகரிஷியுடைய மனதிலே தோன்றிய ஒரே ஒன்றுதான், நான் கஷ்டப்பட்டு உழைத்தால் வறுமையை மீள முடியும், மறுமையை வறுமையை வெல்ல முடியும் என்று அவர் தொடர்ந்து தன்னுடைய உழைப்பினை செலுத்துகிறார். காலங்கள் ஓடுகிறது. அவருக்கு பல்வேறு பணி கிடைக்கிறது. அரசு பணியாக அஞ்சல் அலுவலகத்தில் கூட அவருக்கு பணி கிடைக்கிறது. பிறகு தொழிலதிபராக மாறுகிறார். கைலி வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கிறார். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து காலகட்டங்களில் மிகப்பெரிய செல்வந்தராக இரண்டு கார்கள் வீடுகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர் மகரிஷி அவர்கள். ஈட்டிய செல்வத்தை எல்லாம் தனக்கென வைத்துக் கொள்ளாமல் வந்து கேட்போருக்கெல்லாம் அள்ளி கொடுத்தவராக மகரிஷி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒரு காலகட்டத்தில் கடன் அதிகமாகிறது, தொழிலை தொடர்ந்து நடத்த முடியவில்லை, நஷ்டம் வருகிறது என்று தொழிலை நிறுத்தினால் தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான உழைப்பாளர்களோட குடும்பம் கஷ்டப்படுமே என்பதற்காக தொடர்ந்து நடத்தினார், கடன் வாங்கி நடத்தினார். பிறகு என்ன நிகழ்ந்தது என்றால், தன்னுடைய சொத்தை எல்லாம் இழந்து சாதாரண நிலைக்கு இரண்டு துணைவியாரோடு வீடு இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்படிப்பட்ட மகரிஷி அவர்கள் தன்னுடைய அறுபதாவது வயதிலே என்ன முடிவெடுக்கிறார் என்றால், தன்னுடைய துணைவியாரின் சம்மதத்தோடு நான் இந்த உலக சமுதாயம் மேம்படுவதற்காக உலகத்திற்காக என்னை அர்ப்பணித்துக் கொண்டேன் என்று ஆழியாரில் அமர்ந்து நம்மையெல்லாம் வழிநடத்தக்கூடிய குருபிரானுடைய பெருமையை நாம் உணர்வோம், அவர் வழி நடப்போம். வாழ்க வளமுடன்.